வணக்கம். இப்போ முகப்பரு தழும்புகளை எப்படி போக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம வந்து என்னதான் மேக்கப் போட்டாலும் நம்மளுக்கு அந்த முக பிம்பிள் வந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக தழும்புகள் வந்துடுது. ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம், இதுக்கு என்னென்ன நேச்சுரல் ரெமடிஸ் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம். அதாவது முகப்பருக்களால் ஏற்படுற தழும்புகளை ஒழிச்சு கட்டுறதுக்கு வெந்தயம் தான் ஒரு சிறந்த மருந்து. வெந்தயத்தை அரைச்சி பேஸ்ட்டாக தயாரித்து முகத்தில் வந்துட்டு மாஸ்க் மாதிரி போட்டு தடவணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெந்தய விதைகளை வந்துட்டு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா அதை அரைச்சிட்டு அந்தந்த இடங்கள்ல நம்ம pimple mark இருக்கிற இடங்கள்ல நம்ம தடவணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 15 அல்லது 20 மினிட்ஸ் வந்துட்டு தடவிட்டு உலர விடணும். அதுக்கப்புறமா வந்துட்டு குளிர்ந்த தண்ணீரில் முகத்தை கழுவிடணும். இதை கண்டினியூவாக செஞ்சுட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த முகப்பரு ஏற்படுத்தின தழும்புகள் வந்துட்டு போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாறை எடுத்துட்டு பஞ்சை வந்துட்டு அதில் நனைச்சிட்டு பருக்கள் இல்லைன்னா அதோட தழும்புகள் மீது நல்லா தடவணும். நான் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு மிதமான கொதிநீரில் வந்துட்டு முகத்தை கழுவணும். எலுமிச்சைக்கு வந்துட்டு கரும்புள்ளிகளை போக்குறதுக்கு ஒரு சிறந்த மருந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா சந்தனம், அப்புறம் பன்னீர் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டையும் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அந்த முகத்தில் வந்துட்டு மாஸ்க் மாதிரி தடவிக்கலாம். 1 மணி நேரம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் முகம் கழுவுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆலிவ் எண்ணெய் வந்துட்டு ரெகுலராக முகத்தில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற பருத்தழும்புகள் வந்துட்டு மறைவதோடு பருக்களோட உருவாக்கத்தையே அது வந்து தடுத்துரும். அதே மாதிரி வெள்ளரி பிஞ்சு வந்துட்டு முகத்தை மென்மையாக வச்சிருக்கிற உதவுற ஒரு மற்றொரு இயற்கை பொருள். இதை வந்து நம்ம ரெகுலராக நம்ம வெள்ளரி பிஞ்சை அரைச்சிட்டு கொஞ்சம் லெமனும் நம்ம அந்த தடவுறதுக்கு வேண்டிட்டு கொஞ்சம் அந்த ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு வேண்டி கொஞ்சம் கடலை மாவோ இல்லைன்னா பாசிப்பயித்து மாவோ கூட ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம ரெகுலராக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா அந்த முகப்பரு ஏற்படுத்தின தழும்புகள் வந்துட்டு மறைஞ்சிடும். Thank you.